ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் கராத்தே பயிற்சி முடித்த மாணவர்களுக்கு பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழா. ஜப்பான் ஜிட்டோ ரியோ கராத்தே பயிற்சி பள்ளியின் சார்பில் கராத்தே பயிற்சி முடித்த மாணவர்களுக்கு பெல்ட் மற்றும் சான்றிதழ் பரிசு வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் MDM modern rice மில்லில் நடந்த ஜப்பான் ஜிட்டோ ரியோ கராத்தே பயிற்சி பள்ளியின் சார்பில் பயிற்சி முடித்த 50க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பெல்ட் மற்றும் சான்றிதழ் பரிசு வழங்கும் விழா மற்றும் மனித உரிமைகள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு மன்ற துவக்க விழா பயிற்சியாளர் MP Adil தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக முகமது ஜஃப்ருல்லா ஷரீப், வழக்கறிஞர் நித்யானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக செல்வராஜ், அஷ்ரக் அலி, ஷேக் அப்துல்லா, சையத் ஃபாரூக், ஏழுமலை, மாசிலாமணி, ஃபைரஸ் பாஷா, பாபு, சீனிவாசன், 13வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கண்மணி ஹரிகிருஷ்ணன் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.